முதலாவது இலங்கை சட்டக்கல்லூரி. இந்த இலங்கை சட்டக்கல்லூரி அப்படின்னு சொல்ற விடயம், அதாவது இலங்கையை பொறுத்தவரையில ஒரு நபர் சட்டத்துறையில பிரவேசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், சட்டத்தரணி, அதாவது அட்டர்னி அட் லோ அப்படின்னு சொல்ற ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது தொழில்சார் தகைமை அப்படின்னு சொல்ற விடயம். இந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் அதனை வழங்குகிற ஒரே ஒரு இடமாக இந்த இலங்கை சட்டக்கல்லூரி மாத்திரம்தான் காணப்படுகின்றது. ஏலவே சட்டத்தரணி ராசிக் சேர் அவர்கள் நிறைய விடயங்கள் இது தொடர்பாக கூறியிருப்பார். அதே போல சகோதரர் அருஸ் அவர்கள் அரச பல்கலைக்கழகங்கள், இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் சம்பந்தமாக எவ்வாறு பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்து இலங்கை சட்டக்கல்லூரியில் நுழைந்து கொள்வது அல்லது தன்னை மாணவனாக பதிந்து கொள்வது சம்பந்தமான விடயங்களை ஏலவே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தற்போது நாம் இந்த செயலமர்வில் பார்க்க வேண்டிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை சட்டக்கல்லூரியை பொறுத்தவரையில இது அட்டர்னி அட் லோ அப்படின்னு சொல்ற ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனை மாத்திரம் வழங்குகிற ஒரு நிறுவனமாகத்தான் காணப்படுது. இங்க வந்துட்டு கல்வி கற்பவர்கள் எல்எல்பின்னு சொல்ற பட்டத்தை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது முதலாவது நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முதலாவது விஷயமாக வந்துட்டு இருக்கிறது. ரைட். அப்ப ஸ்ரீலங்கா லோ காலேஜை பொறுத்தவரையில அட்டர்னி அட் லோன்னு சொல்ற தகைமை மாத்திரம்தான் என்ன செய்யப்படுது, வழங்கப்படுது. அதாவது சட்டத்துறையில ஒரு நபர் தொழில் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு அல்லது தொழிலில் ஈடுபடுறதுக்கு இந்த இலங்கை சட்டக்கல்லூரியால வழங்கப்படுகிற ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனான அட்டர்னி அட் லோ அவசியமாகிறது. இது முதலாவது நீங்க இதை பத்தி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம். ரைட். அடுத்த விடயம், இப்ப இலங்கை சட்டக்கல்லூரி அப்படின்னு சொல்ற விடயம் வந்துட்டு என்ன செய்யப்படுது, காணப்படுது. ஓகே. இப்ப இந்த இலங்கை சட்டக்கல்லூரியில வந்துட்டு ஒரு நபர் வந்துட்டு நேரடியாக இலங்கை சட்டக்கல்லூரியில் நடத்தப்படுகின்ற வருடாந்த பொது நுழைவு பரீட்சையில் சித்தி அடைந்து எவ்வாறு சட்டத்தரணியாக வருவது என்று சொல்ற கேள்வி நிறைய பேருக்கு என்ன செய்யலாம், இதுல இருக்கலாம். அதுல நீங்க சட்டக்கல்லூரியில வந்துட்டு நீங்க நுழையிறன்னு சொன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரச பல்கலைக்கழகங்கள்ல என்ன செய்யலாம், பயின்று அதன் மூலமாக நுழைய முடியும். அதே போல open University, அதே போல ஏனைய வெளிநாட்டு அல்லது தனியார் நிறுவனங்கள்ல வழங்கப்படுகிற எல்எல்பி பாடநெறிகள், அப்ப அந்த பாடநெறிகள் மூலமாகவும் என்ன செய்ய முடியும், இலங்கை சட்டக்கல்லூரியில வந்து நுழைந்து கொள்ள முடியும். அதுல சம்பந்தமான விடயங்களை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்துட்டு இலங்கை சட்டக்கல்லூரிக்கு வந்துட்டு நேரடியாக ஒரு பொது நுழைவு பரீட்சை மூலமாக வந்துட்டு என்ன செய்யறது, போற மெத்தட். அப்ப இதுல வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு இந்த எக்ஸாம் எழுதுறேன்னு சொன்னால் அவருக்கு வந்துட்டு சில குவாலிஃபிகேஷன் வந்துட்டு என்ன செய்யணும், முதலாவது இருக்கு. இந்த எக்ஸாம் ஜெனரல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் சொல்லப்படுற இந்த சட்டக்கல்லூரி பரீட்சையை அவர் எதிர்கொள்ள வேண்டுமானால் அவருக்கு சில தகைமைகள் வந்துட்டு என்ன செய்யப்படணும், காணப்படும். அதுல கட்டாயமாக GC A level examination, அதாவது காப்போத்த உயர்தர பரீட்சை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த பரீட்சையில கட்டாயமாக அதாவது 2 credit passes and 1 simple pass, அதாவது 2 திறமை சித்திகளோட ஒரு சாதாரண சித்தியை அவர் எந்த உயர்தர பாடப்பிரிவில் தோற்றியிருந்தாலும் அவர் என்ன செஞ்சிருக்கணும், குறைந்தபட்சம் வந்துட்டு கொண்டிருக்க வேண்டும். இது முதலாவது அவருக்கு தேவைப்படுற ஒரு தகைமையாக வந்துட்டு காணப்படுது. அடுத்தது என்னன்னு சொல்லி சொன்னால் GC O level, அதாவது காப்போத்த சாதாரண தர பரீட்சை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சாதாரண தர பரீட்சையில தமிழ் அடுத்தது ஆங்கிலம், இந்த 2 பாடங்களிலும் குறைந்தது சி சித்திகள், அதாவது திறமை சித்திகளை வந்துட்டு என்ன செஞ்சிருக்கணும், ப்ரோசஸ் பண்ணிருக்கணும். அப்ப நமக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு தேவைப்படுகிற தகுதிகள் வந்துட்டு இவ்வளவுதான். ஏ லெவல்ல வந்துட்டு 2CS இருக்கணும், ஓ லெவல்ல வந்துட்டு தமிழ்ல சி, இங்கிலீஷ்ல சி. அப்ப இந்த தகைமை ஒருவருக்கு இருக்குமாக இருந்தால் அவர் என்ன செய்யலாம், தாராளமாக இலங்கை சட்டக்கல்லூரியால வந்துட்டு வருடாந்தம் நடத்தப்படுகிற பொது நுழைவு பரீட்சையில வந்துட்டு தோற்றுவதற்கான தகைமையை பெறுகிறார் சொல்லி சொல்லலாம். ரைட். இப்ப இப்படி இந்த தகைமைகள் வந்துட்டு இருந்தாலும் இந்த சட்டக்கல்லூரிக்கு வந்துட்டு எப்படி ரெடி ஆகிறது, அல்லது இந்த பரீட்சையில வந்துட்டு என்னென்ன வினாப்பத்திரங்கள் வந்துட்டு என்ன செய்யப்படுது, காணப்படுதுன்னு சொல்ற விடயம் வந்துட்டு அடுத்து நாம் என்ன செய்யணும், முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்கு. ரைட். அப்ப இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமாக இந்த சட்டக்கல்லூரியால் நடத்தப்படுகிற பொது நுழைவு பரீட்சை வந்துட்டு அண்மையில வந்துட்டு சில புதிய திருத்தங்கள் வந்துட்டு என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னால் இந்த பாடத்திட்டத்துல வந்துட்டு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அதன்படி அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி வந்துட்டு நாம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுல 4 வினாப்பத்திரங்கள் வந்துட்டு என்ன செய்யப்படுது, காணப்படுது. சரிதானே? அப்ப பொது நுழைவு பரீட்சையை பொறுத்தவரையில 4 வினாப்பத்திரங்கள் காணப்படுது. அதுல வந்துட்டு ஒண்ணு வந்துட்டு ஜெனரல் நாலேஜ், அதாவது பொது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே போல ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது பொது நுண்ணறிவு. அதே போல தமிழ், இங்கிலீஷ்னு சொல்ற 2 மொழி பத்திரங்கள். அப்ப இப்படி 4 வினாப்பத்திரங்களை கொண்டமைந்ததாகத்தான் இந்த பரீட்சையினுடைய கட்டமைப்பு இந்த அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தலின் பிரகாரம் வந்துட்டு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் புதிய பாடத்திட்டம். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமாக இதுல டைம், அடுத்தது ஒவ்வொரு ஒரு பேப்பருக்கும் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு கால அளவு வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருக்குது, ஒரு டைம் வந்துட்டு அலோகேட் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இதுல ஜென்ரல் நாலேஜ் அடுத்தது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த 2 பேப்பருக்கும் வந்துட்டு 1 hour, general நாலேஜுக்கு 1 hour, general 1 hour என்ன செய்யப்பட்டிருக்குது, ஒதுக்கப்பட்டிருக்குது. அதே போல தமிழ் அடுத்தது இங்கிலீஷ், இந்த 2 மொழி பத்திரங்களுக்கும் 1.5 hour, அதாவது 1.5 மணித்தியாலங்கள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒதுக்கப்பட்டிருக்குது. அப்ப இப்படித்தான் இதுல கால அளவு வந்து காணப்படுது புதிய திருத்தங்களுக்கு அமைவா. அதே போல ஒவ்வொரு வினாப்பத்திரத்துக்கும் வந்துட்டு முழுமையான புள்ளிகளாக மார்க்ஸாக வந்துட்டு 100 புள்ளிகள் வந்துட்டு வழங்கப்படுறதோட நீங்க பரீட்சையில தோற்றுகிற ஒரு நபர் கட்டாயமாக என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால் இந்த ஒவ்வொரு பாடத்திலையும் குறைந்தது 40 புள்ளிகளை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப நீங்க உதாரணமாக ஒரு நபர் வந்துட்டு இந்த இலங்கை இலங்கை சட்டக்கல்லூரியால் நடத்தப்படுகிற இந்த பொது நுழைவு பரீட்சையில வந்துட்டு தோற்றுகிறார்னு சொல்லி சொன்னால் அவர் ஒவ்வொரு பரீட்சையிலையும் வந்துட்டு ஒவ்வொரு வினாப்பத்திரத்திலையும் வந்துட்டு குறைந்தது 40 புள்ளிகளை வந்துட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இது கட்டாயமான ஒரு விடயம். அடுத்தது என்ன மீடியம்ல வந்துட்டு எழுதுறது என்று சொல்ற விடயம். என்ன மீடியம்ல செலக்ட் பண்ணி நான் என்ன செய்யறது, இந்த எக்ஸாமை வந்துட்டு எழுதுறதுன்னு சொல்ற விடயம். இதுல ஜென்ரல் நாலேஜ் அடுத்தது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜென்ரல் நாலேஜ் அடுத்தது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், இந்த இரண்டு பாடங்களும் வந்துட்டு விரும்பிய மூன்று மொழிகளிலே நாம் என்ன செய்யலாம்னு சொன்னா தோற்ற முடியும். அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்துட்டு இந்த திருத்தத்துக்கு அமைவாக வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருக்கு சொன்னா வழங்கப்பட்டிருக்கு. அப்ப ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இந்த இரண்டு பேப்பரை நாம் என்ன செய்ய முடியும், மூன்று விரும்பிய மொழிகளிலே நாம எழுத முடியும். உதாரணமா தமிழ்னு சொன்னா தமிழ், இங்கிலீஷ்னு சொன்னா இங்கிலீஷ். அப்ப இந்த மூன்று மொழிகளை நாம என்ன செய்யலாம், இந்த ஜென்ரல் நாலேஜ் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் பேப்பரை வந்து நாம் எழுத முடியும். ஆனா தமிழ் இங்கிலீஷ் பேப்பர் வந்து அதுக்குரிய மொழிகள்ல வந்து என்ன செய்யணும், நம்ம எழுதி கொண்டால் சரி. ரைட். இதுதான் இந்த புதிய திருத்தத்துக்கு அமைவாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இலங்கை சட்டக்கல்லூரியுடைய பொதுநுழைவு பரீட்சையுடைய கட்டமைப்பு மாற்றப்பட்ட விதம். ரைட். இதுல மிக முக்கியமான ஒரு விடயம், இதுல மிக முக்கியமா நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு இன்னொரு விடயம் இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப உங்களுக்கு தெரியும் வந்துட்டு இப்ப Law college எக்ஸாம் வந்துட்டு ஒரு ஹைலி கம்படிட்டிவான ஒரு எக்ஸாம் சொல்றது உங்களுக்கு தெரியும். வருடாந்தம் வந்துட்டு ஒரு 5000 அல்லது 6000 பேர் வந்துட்டு என்ன செய்வாங்க, ஒரு வருடம் வந்துட்டு சிட் பண்ணுவாங்க. அப்ப அதுல வெறும் ஒரு 230 அல்லது 240க்கு இடைப்பட்ட கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் என்ன செய்யப்படுவாங்க, மெரிட் ஆர்டர்ல வந்துட்டு செலக்ட் பண்ணப்படுவாங்க. ரைட். அப்ப இப்படி இந்த டைம் வந்துட்டு எப்படி செலக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த 4 பாடத்திலையும் 2 பாடத்தை தான் வந்துட்டு கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது நீங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற தகைமைகள் வந்து என்ன செய்யப்படணும், பூர்த்தி செய்யப்படணும், இந்த குறிப்பிடப்பட்டிருக்கிற மார்க்ஸ் எடுக்கப்படணும். ஆனால் ஜென்ரல் நாலேஜ் அடுத்தது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இந்த இரண்டு பேப்பர்லையும் நீங்க எடுக்கிற ஒட்டுமொத்த மார்க்ஸை மட்டும்தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா மெரிட் ஆர்டர்ல உங்களை செலக்ட் பண்ண போகல என்ன செய்வாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க.
என்னன்னு சொன்னா இப்ப இதுக்கு முதல் வந்துகிட்டு தமிழ் பேப்பர்ல வந்துட்டு 3 ஹவர்ஸ் தானே இருந்தது.
எஸ்
இப்ப 1.5 மணி நேரத்துல கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ள தமிழையும் இங்கிலீஷையும் கொண்டு வந்திருக்காங்க 1.5 1.5 மணி நேரமா.
எஸ்
இப்ப முதல் 3 மணி நேரம் வந்தா அதுக்குரிய கேள்வி பேட்டர்ன் ஒன்று இருக்கு தானே, மொத்தமா 3 மணி நேரத்துக்கும் செய்யறது மாதிரி ஒரு கேள்வி வரும். இப்ப 1.5 மணி நேரம்னு வந்தா இப்ப அதுக்குரிய என்னென்ன கேள்விகள் வரும்னு சொல்லி அவங்க மாடல் பேப்பர் அப்படி போடுவாங்களா?
என்னன்னு சொல்லி சொன்னால் இதுவரையிலையும் வந்துட்டு என்ன செய்யலைன்னு சொன்னா இப்படியான மாடல் பேப்பர் வந்துட்டு அப்படி மாதிரி வினாப்பத்திரங்கள் வந்துட்டு என்ன செய்யப்படலை, வெளியிடப்படலை. ஆனா உங்களுக்கு தெரியும் வந்துட்டு வளமையா வந்துட்டு அதாவது ஓல்டு சிலபஸ் இதுக்கு முதல் இருந்தது வந்துட்டு எப்படின்னு சொன்னா தமிழ் சொல்ற ஒரு லாங்குவேஜ் பேப்பர் இருந்தது. அப்ப அதுல வந்துட்டு உங்களுக்கு தெரியும் வந்துட்டு நார்மலா வந்துட்டு கிரகித்தல் வினாக்கள் வந்துட்டு அதிக முக்கியத்துவம் வந்துட்டு கொடுக்கப்படும். அதுல வந்துட்டு சுருக்கம் எழுதுறது, அதே போல கட்டுரை வரைதல், அதே போல தரப்பட்டுள்ள ஒரு பந்தி அடிப்படையாக கொண்டு வினவப்படுற வினாக்கள், இப்படின்னு சொல்லி முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிற சில கேள்விகள் வந்துட்டு காணப்படும். அப்ப அதை அடிப்படையாக கொண்டுதான் வந்துட்டு என்ன செய்யப்படும் சொல்லி சொன்னால் இந்த முறை இந்த 1.5 மணி தியாலத்துக்குரிய பேப்பர் வந்து என்ன செய்யப்படும், உருவாக்கப்படும் சொல்ற மாதிரி என்ன செய்யப்படுது, ஊகிக்கப்படுது. உங்களுக்கு தெரியும் வந்துட்டு LLB open university exam, அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு அமைப்புல தான் என்ன செய்யப்படுது, நடத்தப்படுது. இதே 4 பாடம் தான் நடத்தப்படுது. இதே ஒரு மணித்தியாலத்துக்குரிய பேப்பரா தான் அது வந்து என்ன செய்யப்படுது, காணப்படுது. அப்ப அந்த பேப்பர்லையும் வந்துட்டு இதே மாதிரியான ஸ்ட்ரக்சருக்கு அமைவாக தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த அண்மைய பரீட்சைகள் வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அதை அடிப்படையாக கொண்டு நாம ஒப்பிட்டு பார்க்க போக்குள்ள தமிழ் அடுத்தது இங்கிலீஷ் ரெண்டுலையும் வந்து காம்ப்ரிஹென்சிவான கொஸ்டின், அதாவது கிரகித்தல் சார்ந்த வினாக்கள் வந்து அதிகம் இடம்பெறத்துக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. சரிதானே? அப்ப அதை நீங்க எதிர்பார்க்கலாம். அதுல இருந்து நீங்க Law college பாஸ் பேப்பரை பார்த்து அதை படிக்கிறது மூலமாக நாலேஜ் வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ரைட்.
இப்ப இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இப்ப இங்கிலீஷ்ல இப்ப தமிழ்னா சுருக்கம் கட்டுரை அப்படி வரப்போகுது. இப்ப இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்விகள் அவங்க கேட்கணும்னு சொன்னா என்ன கேள்விகளை போடுவாங்க அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள?
ஓ, இங்கிலீஷுக்கும் வந்துட்டு அதே மாதிரி தான். ஒரு எஸ்ஸே எழுதுறது, ஒரு சமரி, அதே மாதிரி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கொஸ்டின் வந்துட்டு ஒன்று தருவாங்க. அப்ப நீங்க Law college பாஸ் பேப்பர் வந்துட்டு என்ன செய்யலாம், உங்களோட வெப்சைட்ல போனீங்கன்னு சொன்னா டவுன்லோட் பண்ணலாம். அப்ப அதுல உங்களுக்கு English paper, Tamil, general knowledge, general intelligence நாலும் இருக்கு. அப்ப அது நீங்க பார்த்து கொள்றது மூலமா அதுல உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்துட்டு விளங்கும், எப்படியான கேள்விகள் வந்துட்டு வருது, என்ன பகுதிகள் வந்து வருதுன்னு சொல்லி. அதே விடயங்கள் தான், பட் ஸ்ட்ரக்சர் மட்டும் தான் என்ன செஞ்சிருக்கிறேன், மாறி இருக்கிறேன். ஆனா விடயங்கள் எல்லாம் வந்துட்டு ஒன்றா தான் இருக்க போகுது. ரைட்.
இப்ப என்னன்னு சொன்னா இப்ப தமிழும் இங்கிலீஷும் இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க ஜென்ரல் இன்டெலிஜென்ஸும் ஜென்ரல் நாலேஜையும் வச்சு தான் வந்துட்டு அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி. அப்ப தமிழ் இங்கிலீஷ்ல வந்துகிட்டு 40+ ரிக்வயர் பண்றாங்க அப்படித்தானே?
ஓ ஓ
மத்தது எல்லாம் வந்துட்டு டாப் மார்க்ஸ், மத்த ரெண்டுமே டாப் மார்க்ஸ் இருக்கும்.
எஸ், யா, அதாவது 4 பாடத்திலையுமே வந்துட்டு நீங்க கட்டாயம் என்ன செய்யணும், மினிமம் 40 மார்க்ஸ் எடுக்கணும். ஆனா இப்ப மெரிட் பேஸ்ல உங்களை செலக்ட் பண்ண போகல எந்த ரெண்டு சப்ஜெக்டையும் பார்ப்பாங்கன்னு சொன்னா ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், இந்த ரெண்டு பாடத்துல நீங்க என்ன மார்க்ஸ் எடுத்திருக்கிறீங்க, என்ன டோட்டல் எடுத்திருக்கிறீங்கன்னு சொல்றதை மட்டும் தான் என்ன செய்வாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க. மெரிட் பேசிஸ்ல உங்களை செலக்ட் பண்ண போகணும். அப்ப அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப நீங்க ஜென்ரல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், அதாவது லோ காலேஜில் நடத்தப்படுகிற இந்த பொது நுழைவு பரீட்சையில வந்துட்டு என்ன செய்யறீங்க, அந்த பரீட்சை கட்டமைப்பின்படி அந்த பரீட்சையில சித்தி அடைகிறீங்க. அப்படி சித்தி அடைகிற பட்சத்துல வந்து நீங்க என்ன செய்வீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கை சட்டக்கல்லூரியுடைய மாணவனாக வந்துட்டு தெரிவு செய்யப்படுறீங்க. ரைட். இப்ப வருடாந்தம் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா குறைந்தது 230ல இருந்து 240க்கு உட்பட்ட ஆட்கள் தான் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா தெரிவு செய்யப்படுவாங்க. ரைட். அப்ப அதன்படி நீங்க தெரிவு செய்யப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்க அங்க வந்துட்டு 3 வருடங்கள் வந்துட்டு என்ன கற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு காணப்படுது. ஒன்று வந்துட்டு நாம preliminary year, intermediate year, final year சொல்ற இந்த 3 வருட பரீட்சைகள் அல்லது 3 வருடங்களையும் நீங்க வந்து என்ன செய்யணும், முற்றாக படித்து அதுல ஒவ்வொரு பரீட்சைகளையும் வந்துட்டு நீங்க என்ன செய்யணும், சித்தி அடையணும். அப்படி 3 வருடங்களை நீங்க பூர்த்தி செய்யற தருவாயில அதன் பிறகு நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் அப்ரெண்டிஸ்ஷிப்னு சொல்லி சொல்றோம். இந்த ஸ்கிரீன்ல நீங்க பார்க்கலாம் அதுல மெத்தட். அப்ப அப்ரெண்டிஸ்ஷிப்னு சொல்ற அந்த பயிலுனர் காலநெறி 6 மாதங்களாக இருக்கும். அந்த 6 மாதத்தை நீங்க பூர்த்தி செய்யற தருவாயில தான் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் ஒரு உயர் நீதிமன்றத்துல வந்துட்டு ஒரு சத்திய பிரமாணம் செய்யற சட்டத்தரணியாக, உயர் நீதிமன்றத்தினுடைய சட்டத்தரணியாக நீங்க சத்திய பிரமாணம் பெற முடியும். இது சொல்றதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இது வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறது வந்துட்டு Law college என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது ஜெனரல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் ஊடாக வந்துட்டு செலக்ட் ஆகி போறாக்களுக்கான மெத்தட். அப்ப இவங்க வந்துட்டு குறைந்தது 3.5 வருடங்கள்ல அந்த அட்டர்னி அட் லோன்னு சொல்ற அந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து என்ன செஞ்சு கொள்வாங்க, பெற்றுக்கொள்வாங்க சொல்றதுதான் முக்கியமான விடயம். ஆல்ரெடி வந்துட்டு இதுல சட்டத்தரணி ராசிக் சார் அவர்கள் சொன்ன மாதிரி ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதே போல open University, அதே மாதிரி ஃபாரின் யூனிவர்சிட்டி, அப்படியான ஆட்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா லோ காலேஜுக்கு வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்துட்டு அவங்களோட எல்எல்பி பட்டநெறிய முடிச்சதுக்கு பிற்பாடு வந்துட்டு வருவாங்க. அவங்க டிரெக்டாக என்ன செய்யலாம்னு சொன்னால் ஃபைனல் இயரை வந்துட்டு என்ன செய்யலாம், தோற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்துட்டு இருக்குது. அப்ப அவங்களுக்கு வந்துட்டு அந்த எல்எல்பி பாடநெறிய வந்துட்டு முடிச்சுட்டு வாரத்தால அவங்களுக்கு சில விலக்களிப்புகள் வந்துட்டு என்ன செய்யப்படும், வழங்கப்பட்டு அவங்க நேரடியாக இறுதியாண்டு பரீட்சைக்கு தோற்றி அதுல சித்தி அடைகிற பிற்பாடு அவங்களும் அப்ரெண்டிஸ்ஷிப் 6 months வந்துட்டு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அட்டர்னி அட் லோன்னு சொல்ற அந்த தகைமை, தொழில் தகைமை வந்துட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இதுதான் அந்த இலங்கையை பொறுத்தவரையில வந்துட்டு அந்த ஒரு லோயராக இருந்து சொன்னா இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர். அப்ப இதனூடாகத்தான் நாம் என்ன செய்யலாம்னு சொன்னால் எந்த வழிகளுக்கூடாக வந்தாலும் இதனூடாக, இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற வழிகளுக்கூடாகத்தான் நம்ம என்ன செய்யலாம், இந்த சட்டத்தரணின்னு சொல்ற தகைமையை வந்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். இது முக்கியமான ஒரு விடயம். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு சேரால வந்துட்டு சொல்லப்பட்டுட்டு இப்ப இதுல வந்துட்டு Law college சம்பந்தமா சொல்றேன்னு சொல்லி சொன்னா நான் நினைக்கிறேன் இவ்வளவுதான் முக்கியமான விடயங்கள் இருக்குது. சரிதான். இப்ப லோ காலேஜ்னு சொல்றது பிரதானமான ஆல்ரெடி சொன்ன மாதிரி அட்டர்னி அட் லோ மட்டும்தான் என்ன செய்யும் வழங்கும். இங்க வந்துட்டு எல்எல்பின்னு சொல்ற டிகிரி வந்து என்ன செய்யாது, வழங்கப்படாது. அதை நாம கல்வி தகைமைன்னு சொல்லுவோம். இங்க வந்துட்டு வழங்கப்படுறது அட்டர்னி அட் லோ, அதாவது தொழில் தகைமை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப ரெண்டுக்கும் வந்துட்டு இடையில வேறுபாடுகள் வந்து காணப்படுது. அப்ப இப்படித்தான் இந்த Law college மெட்டர்ஸ் வந்துட்டு என்ன செய்யப்படுது இருக்குது. ரைட். எல்எல்பி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சம்பந்தமா நாம பார்த்தோம்னு சொன்னால் open University யில அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான அமைப்புல, அதாவது லோ காலேஜில ஸ்ட்ரக்சருக்கு ஏத்த மாதிரியான அமைப்புல தான் அதுவும் என்ன செய்யுது, நடத்தப்படுது.
என்னன்னு
சரிதானே?
Excuse me,
sure.
என்னன்னு சொன்னா இப்போ ஒரு ஆளுக்கு வந்துகிட்டு இப்ப ஏஜ் காரணமா காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒரு எழுதுற ஐடியாவில இருக்கு. இப்ப அவர் அட்டர்னி அட் லாக்கு போனா அட்டர்னி அட் லா முடிஞ்சதுக்கு பிறகு அவருக்கு கொஞ்ச நாள்ல டிகிரி வேணும், எல்எல்பி டிகிரி தேவைப்படுதுண்டா அவர் அதை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? அட்டர்னி அட் லா முடிச்ச பிறகு எல்எல்பி டிகிரி கொஞ்சம் வருஷத்துக்குள்ள எடுக்கணும்னு சொன்னா அதுக்குரிய வழிவகைகள் என்னென்ன இருக்கு?
ரைட், நல்ல கேள்வி. என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு ஆள் வந்துட்டு அட்டர்னி அட் லோன்னு சொல்ற அந்த தகைமை எடுத்ததுக்கு பிறகு அவருக்கு எல்எல்பி வந்துட்டு தேவைன்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம் சொல்ற மாதிரி. இப்ப நீங்க அவர் என்ன செய்யலாம்னு சொன்னா, இப்ப இலங்கை திறந்த பல்கலைக்கழகம்னு சொல்லி சொல்றோம், அதாவது open University ஆஃப் ஸ்ரீலங்கான்னு சொல்லி. அந்த open University ஆஃப் ஸ்ரீலங்காவுல வந்துட்டு இந்த அட்டர்னி அட் லோ வந்துட்டு எடுக்கிற ஆட்கள் வந்துட்டு என்ன செய்யலாம், அவங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லை, அடுத்தது ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸெப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அடுத்தது முதலாவது வருடம், அந்த முதலாவது ரெண்டும் தான் வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸெப்ஷன். அதன் பிற்பாடு என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த டிகிரியில வந்துட்டு 4 இயர்ஸ் தானே, அதுல 3 வருடங்கள் வந்துட்டு அவங்க என்ன செய்யணும், படிச்சு அந்த டிகிரி வந்து எடுக்கணும். அப்படியான ஒரு வழிவகை வந்துட்டு இருக்குது அவங்களுக்கு இப்ப எடுக்கிறேன்னு சொன்னா.
3 இயர்ஸ் போகும் என்ன எல்எல்பி எடுக்கிற அட்டர்னேட் லோல இருந்து. அது
அட்டர்னி அட் லோ வந்துட்டு முடிக்கிற ஒரு ஆள் வந்துட்டு ஓப்பன் யூனிவர்சிட்டியில எல்எல்பி டிகிரி செய்யணுமாக இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் இயர் மட்டும் தான் அவருக்கு எக்ஸெப்ஷன் இருக்கும். மற்ற 3 இயர்ஸையும் வந்துட்டு அவர் பாஸ் பண்ணி அதை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை தான் இருக்குது.
இப்ப அவரை பிரைவேட்டா அப்படி ஏதாவது செய்யறேன் அதுக்குரிய வழிவகைகளும் இருக்கா?
ப்ரைவேட்டா வந்துட்டு செய்யறேன்னு சொல்லி சொன்னால், இப்ப உங்களுக்கு தெரியும் வந்துட்டு இப்ப ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் அப்படி இல்லைன்னு சொன்னா ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன், இப்போ ஐடிஎம், because அப்படியான ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் வந்துட்டு இருக்குது. அப்ப அந்த இன்ஸ்டிடியூஷன்ல வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னா டிகிரியை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அதாவது எல்எல்பின்னு சொல்ற டிகிரி, அது வந்துட்டு வெளிநாட்டு டிகிரியாக அல்லது நீங்க நல்லா அந்த நிறுவனங்களை நீங்க செய்ய போக்குள்ள வந்துட்டு ஒன்றை கவனிச்சு கொள்ளணும். அது வந்துட்டு யூஜிசிக்கு கீழே, அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு கீழே வந்துட்டு பதிவு செய்யப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பட்டமானு சொல்றதை நீங்க கட்டாயமாக வந்து என்ன செய்யணும், கருத்தில் எடுத்து கொள்ளணும். அது உங்களுக்கு டிகிரியா தான் இருக்கும். அதுவும் அட்டர்னி அட் லோ, சாரி எல்எல்பின்னு சொல்றது ஃபாரின் யூனிவர்சிட்டி அல்லது பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல செஞ்சீங்கன்னு சொன்னா அதுவும் வந்துட்டு உங்களுக்கு என்ன ஒரு டிகிரியாக தான் இருக்க போகுது. அப்படியும் எடுக்கலாம். ஆனா என்னன்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு பண செலவு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் இதோட ஒப்பிட போகக்குள்ள அது வந்துட்டு கூடுதலாக வந்துட்டு அமையும். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் அது பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல வந்துட்டு செய்யறது
அதுக்கு எத்தனை வருஷம் போகும் அப்படி வெளியே செய்யறேன்னு சொன்னா டிகிரி எடுக்கிறதுக்கு?
நார்மலா வந்துட்டு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்ல வந்துட்டு ரெண்டுலையும் வந்துட்டு டிகிரி இருக்குது. ஒவ்வொரு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பீரியட் வந்துட்டு இருக்குது. 3 இயர்ஸ் அடுத்தது 4 இயர்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ. அப்ப இப்ப ஒரு ஆள் இப்ப இப்படி ஒரு ஐடியா இருந்தா, இப்ப உதாரணமா இப்ப ஒரு ஆள் யூஜிசில இருக்குது, இப்ப யூஜிசில இருக்கிற யூனிவர்சிட்டிலையும் படிச்சு கொண்டிருக்காரு, அதோட அவர் ஓப்பன் யூனிவர்சிட்டிலையும் படிக்கலாமா எல்எல்பி இந்த மாதிரி?
அப்படி செஞ்சு கொள்ளலாம். ஓ, இப்ப பிரதானமா உங்களுக்கு வந்துட்டு விளங்கணும். இப்ப ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு சொல்ற முக்கியமான இது வந்துட்டு என்னன்னு சொல்லி சொன்னா திறந்த அமைப்பு, அதாவது டிஸ்டன்ஸ் லேர்னிங் சொல்லி சொல்லுவாங்க. டிஸ்டன்ஸ் லேர்னிங் அதாவது தொலைக்கல்வி முறைமைன்னு சொல்லி. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப அதுல பிரதானமா வந்துட்டு படிக்கிறார்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் ஒரு யூனிவர்சிட்டியில வந்துட்டு படிச்சுட்டு பார்ட் டைம் வந்துட்டு இதுல செய்யறார்கள். அடுத்தது ஒர்க் பண்ணிக்கிட்டு, அதாவது வேலை செஞ்சுக்கிட்டு ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிக்கிறார்கள். அது அப்படியான ஆட்களுக்கு தான் வந்துட்டு அது உண்மையா பிரயோசனமான முறையில இருக்குது. open University நீங்க படிக்கலாம் தாராளமா. ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு ஓப்பன் யூனிவர்சிட்டிலையும் என்ன செய்யலாம், தாராளமாக வந்துட்டு படிக்கலாம் பார்ட் டைமா.
நடைமுறையிலையும் வந்துட்டு அப்படி நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா படிக்காங்க. இப்ப ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டியில வந்துட்டு ஒரு டிகிரியை ஃபாலோ பண்ணிட்டு at the same time open யூனிவர்சிட்டிலையும் வந்துட்டு என்ன செய்யறாங்க, ஒரு டிகிரியை வந்துட்டு ஃபாலோ பண்றாங்க. அப்படி நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வந்துட்டு செய்யலாம்.
இப்போ open University வந்துட்டு இப்போ அட்டெண்டன்ஸ் காட்டணுமா? அப்படி எக்ஸாம் மட்டும் எழுதினா ஓகே தானே?
open University வந்துட்டு அட்டெண்டன்ஸ் வந்துட்டு முக்கியம் இல்லை. நீங்க எக்ஸாம் மட்டும் எழுதினீங்கன்னா ஓகே. எக்ஸாமுக்கு மட்டும் போய் சிட் பண்ணி அதை பாஸ் பண்ணீங்கன்னா ஓகே. அட்டெண்டன்ஸ் வந்துட்டு கம்பல்சரி இல்லை.
Okay okay, thank you.
Okay, thank you. Right, நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமா வந்துட்டு இவ்வளவுதான் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்ன சொன்னா ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் இதுல சம்பந்தமான சட்டத்துறை சம்பந்தமான பல விடயங்கள் வந்துட்டு சேர் வந்துட்டு சொல்லிட்டாரு. அப்ப நான் நினைக்கிறேன் இவ்வளவுதான் இதுல முக்கியமான விடயங்கள் வந்துட்டு சொல்றதுக்கு இருக்குதுன்னு சொல்லி. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லது இது சம்பந்தமா மேலதிகமான ஏதாவது விளக்கங்கள் தேவைன்னு சொன்னா நீங்க கேட்கலாம். ஓகே அருஸ்.
ஓமிராஸ்.
ஓகே.
ஓகே, அப்ப நாம இந்த செஷன்ல ஃபுல்லாவே பார்த்தது. யாரோ டவுட் உண்டு. இந்த இயர் லோ காலேஜ் எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க கேட்டிருக்காங்க.
இந்த இயர் லோ காலேஜ் எக்ஸாம் வந்துட்டு இந்த ஜூலை வந்துட்டு கால் பண்றாங்க. செப்டம்பர் லாஸ்ட் வீக்ல வந்துட்டு எக்ஸாம் நடக்கும். சரி.